ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது எல்லாருக்குமே தெரியும்ப்பா, ஓரளவுக்கு எல்லாமே ஆண்டவன் புண்ணியத்தில் இந்த தெய்வத்தை நம்பினவா எல்லாருக்குமே நன்னா தான் போயின்னு இருக்கும். நம்பிக்கை இல்லாமல் தயவு பண்ணி வேண்டிக்காதுங்க, எல்லாரும் நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். அதாவது இந்த கேளக்கியர் சித்தர் வந்துட்டு இப்போது ஒரு யூடியூப்பில் பார்த்தேன் நான் நேற்றுக்கு. அவங்க வந்துட்டு சித்தரிக்கப்பட்டவர், அவர் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு ஆளே கிடையாது. நிறைய பேர் இப்போ சாய்பாபா இருந்தார் தெரியுமா, ஷீரடி சாய்பாபா, அவெல்லாம் மனித தெய்வங்கள். நம்ம சங்கராச்சாரியார், ஆதிசங்கரர், அவள் எல்லாரும் மனித தெய்வங்கள். அவள் வந்துட்டு எத்தனையோ அற்புதங்களை நடத்தி இருக்கிறார், இதுக்கு முன்னாடி பார்த்தாலே தெரியும். பட் அந்த மாதிரி இவரை பற்றி ஒன்றுமே வரல. இப்போ வந்து சங்கராச்சாரியார் மகாபெரியவா இவர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவர் வந்துட்டு எங்க நம்ம ஆத்துலேயே எங்கிட்டயே நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. எங்கள் எங்கள் ஆற்றுல என்னை பொறுத்த வரைக்குமே எங்கள் ஆற்றுல எங்கள் அம்மா அப்பாலாம் நிறையா சொல்லியிருக்கா இவரை பற்றி. ஸோ ஒரு சில வெளியில் இப்போ இப்போ மகாபெரிவான்னு போட்டாலே அது பாட்டுக்கு யூடியூப்பில் வந்த மணிக்கு இருக்கும், அடுத்து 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 அடுத்து. பட் அந்த மாதிரி அவர் சொன்ன பாயிண்ட் என்னன்னாக்கா, இந்த மாதிரி இவர் பற்றி ஒன்றுமே வரலை, இப்போ தான் வராரு, வண்டா வந்திருக்கார் அப்படிங்கிற. பட் சித்தர்கள் எப்போவுமே வந்துட்டு இந்த மாதிரி பட்டாம்பூச்சி பூச்சி மாதிரி தான் வருவா அப்படின்னு தான் சொல்லுவா. அது ஆதியிலேருந்தே நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி தான் இருக்கு. ஒரு சில பேர் சொல்கிறா வந்திருக்குன்னு, இப்போ தானே ஒரு சில பேருக்கு அற்புதங்கள் நடத்திருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு பெரிய புயல் வந்தது இல்லை, அதை அவர் இவர் மூலியமாக சொல்லி நிறுத்தியிருக்கலாமே, அவர்கிட்ட பேசுகிறாரு இல்லையா ஒரு மணி நேரம், அதனால இதை சொல்லி நிறுத்திருக்கலாமே. அதே மாதிரி திருச்செந்தூரில் தெய்வான யானையை கொல்ல போகிறது அப்படின்னு சொன்னதை ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே அவர் சொல்லியிருக்கலாமே. இந்த மாதிரி அற்புதங்களை நீங்கள் அவர் ஏன் நடத்தலை அப்படிங்கிற கேள்விக்குறியை தான் அவர் வச்சிருக்கார். ஸோ இது வந்துட்டு எல்லாமே பொய்யே, இது உண்மையே கிடையாது. இந்த அளவுக்கெல்லாம் இல்லை. இப்போ நான் அதுதான் கேட்குறேன், இப்போ அவர் கோவில் கோவிலே கட்ட போகிறார் அப்படின்னாக்கா அப்படி எந்த இதை வச்சு அவர் கோவில் கட்டுவாருன்னு தெ தெய்வ சிலை ஒன்று வேணும் இல்லையா? ஸோ எந்த மாதிரி வச்சு அவர் கோவில் கட்டுவார், அது ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. சிலை வைக்க போகிறாருன்னு போது எந்த மாதிரி பண்ண போகிறாருன்னு தெரியலை. அதே மாதிரி அவர் இந்த பேசப்பட்டவரே என்ன சொல்கிறாருனாக்கா, எனக்கும் நிறைய வாட்டி நான் பூஜை பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், அதனால நிறைய பேர் எனக்கு வரலையும் வரலைங்க தான் எனக்கு கமெண்ட்லேயும் மெசேஜ்லேயும் வந்துட்டே இருக்குது, எங்கள் எனக்கு கண்ணில் தெரியல, நான் விளக்கேற்றி பார்த்துட்டேன், அந்த மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். நானே ஏற்றினேன், என் ஒய்ஃபையும் ஏற்ற சொன்னேன், ஏற்றி பாருன்னு சொன்னேன். இப்போ நான் இதுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீ ஏற்றி பாரு அப்படின்னு நம்ம வந்து டெஸ்ட் வைக்க பாங்கு இல்லை. தெய்வம் உண்மையாகவே சித்தர் இருக்கார் இல்லைங்கிறதெல்லாம் வேற. நீ ஏற்றி பாரு, வர்றாரான்னு பாரு, அந்த மாதிரி தெய்வத்துக்கு நம்ம பரீட்சை பண்ண பாங்கு இல்லை, அது இல்லையா? அது கொஞ்சம் எனக்கு அது அதில் நான் எனக்கு உடன்பாடு கிடையாது. எனக்கு அப்புறமா வரலை அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா நீ டெஸ்ட் பண்ணி பார்க்குற, நீ வருவியா மாட்டையான்னு பார்க்குறேன் அப்படின்னு நம்ம நினச்சா கண்டிப்பாக அவர் வரமாட்டார். இந்த தெய்வம் இல்லை, எல்லா தெய்வங்களுமே வராது. நீ வருவாய், நீ எனக்கு காட்சி தருவாய் அப்படின்னு நீங்கள் நம்பி வேண்டிக்கோங்கோ, கண்டிப்பான முறையில் தெய்வம் வரும்.
ஏன்னா நேத்தி கூட யாரோ கேட்டிருந்தா, பொண்ணுக்கு கல்யாணமே இதுவல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அது எனக்கு நேற்றுக்கு ரொம்ப வேண்டிட்டு நான் படுத்துன்னு இருந்தேன். அவள் அதில் என்ன சொப்பனம் வந்ததுனாக்கா, நீ என்ன பண்ணின, உன் நீ என் ஜா உன் ஜாதகத்தை கொண்டு வந்து எங்கிட்ட தானே வச்ச, அவளை வைக்க சொல்லு அப்படின்னு சொல்லி எனக்கு யாரோ சொல்கிறா. அந்த மாதிரி ஒரு சொப்பனம் வந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் நம்ம நினச்சா கண்டிப்பான முறையில் அதுக்கு பதில் நமக்கு கிடைக்கும். நான் இந்த மாதிரி ரொம்ப வேண்டின்னு பார்த்துட்டேன் இவரை. பட் எனக்கு இவர்கிட்டேருந்து அந்த அளவுக்கு எந்த ஒரு இதுவுமே வரலை. பட் நம்பிக்கை இருக்குது. ஆனால் மனசார ஒரு நல்லது நடக்குங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. உடம்புல ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அது இல்லைன்னு நான் சத்தியமாக சொல்ல மாட்டேன், அது இருக்குது. ஆனால் எனக்கு என்னென்னா கொஞ்சம் பெருசாக நான் எதிர்பார்த்தத விஷயங்கள் ஒன்று ரெண்டு நடக்கலை அப்படிங்கிற ஒரு ஃபீல் மட்டும்தான். அதுக்காக தெய்வம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. சித்தர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம வந்துட்டு அவர் இல்லைங்கிற வார்த்தையை விடப்படாது. நான் அதை பண்ண மாட்டேன். அதனால் வேண்டிக்கப்பட்டவா தயவு பண்ணி நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க. மேபி நல்லது கண்டிப்பான முறையில் நடக்கலாம். ஏன்னா நல்லது ஒருத்தருக்கு நன்னா நடந்துட்டு இருக்கும்போது நீ இல்லை இல்லை நீ நம்பாத நீ வேண்டிக்காதான்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த ரைட்டுமே கிடையாதுப்பா. அதனால நம்பிக்கையோடு இருக்கிறவ நம்பிக்கையை கைவிடாதீங்கோ. தாராளமாக நெய் நெய் விளக்கு போட்டு ஆற்றுல ஏற்றினாலே நல்லது தான். சித்தர் வருவார் வரலைங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா இது இவர் பேசின ஒரு சில காரியங்கள் எனக்கு கரெக்டுன்னு தான் பட்டது. இவர் ஏன் அந்த மாதிரி அற்புதங்களை ஒன்றும் நடத்தலை, அது ஒன்று தான். அவர் மூலியமாக அந்த அசோகா அண்ட் அசோக் மூலியமாக சொல்லிருக்கலாமே, இந்த இடத்துல புயல் வரப்போகிறது பார்த்துக்க சொல்லு, இந்த மாதிரி இந்த யானை வந்துட்டு தெய்வ யானைங்கிற அந்த திருச்செந்தூரில் யானை அவனை கொல்ல போகிறது பார்த்துக்க சொல்லு, இந்த மாதிரி சொல்லியிருக்கலாமே. அதுதான் என்னோட கேள்வி, அதுதான். ஏன்னா அது அவர் சொல்கிற மாதிரி ஒரு சில அற்புதங்களை அவர் நடத்தி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இப்போ ஷீரடி சாய்பாபா, புட்டபர்த்தி சாய்பாபா, அவ எல்லாருமே நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதங்களை நடத்தி இருக்கிறார். மகா பெரியவா சொல்லவே வேண்டாம், நேத்தி வரைக்கும் அந்த அற்புதங்கள் நடத்தியிருக்கார். இவர் வந்துட்டு அது ஒன்றும் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி எனக்கும் ஒரு கேள்வி மனசில் ஒழிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதுக்காக இல்லைன்னு நான் சொல்லலை, பட் அது உண்மைங்கிற மாதிரி தான் எனக்கு அது கற்பனை இல்லை, நடத்தி அவர் அற்புதங்களை நடத்தலைங்கிறது உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட இதில் நான் யோசிக்கிறேன். எல்லாருமே யோசிங்க, பட் நம்பிக்கை இழக்காதீங்கோ, நன்னா இருங்கோ.